வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், அன்னப்பன்பேட்டை. மூலவர் சுந்தரேஸ்வரர், அம்மன் அழகம்மை சுந்தரம்பாள், தலவிருச்சம் வில்வம், தீர்த்தம் சந்திர தீர்த்தம், புராண பெயர் கலிக்காமூர், ஊர் அன்னப்பன்பேட்டை, மாவட்டம் மயிலாடுதுறை. சக்தி என்னும் முனிவர் தீவிர சிவபக்தர். இவர் திரசந்தி என்பவளை மணந்து கொண்டார். திரசந்தி கர்ப்பமுற்ற போது சக்தி முனிவரை உதிரன் என்னும் அசுரன் கொன்றுவிட்டான். திரசந்திக்கு ஒரு மகன் பிறந்தான். தாயின் மடியில் தவழ்ந்த குழந்தை தனது தாய் கணவனை இழந்த பெண் இருந்ததைக் கண்டு வருந்தியது. பராசரர் என்று அழைக்கப்பட்ட இக்குழந்தை வேதத்தில் புலமை பெற்று மகரிஷியானார். தன் தந்தையை கொன்ற அசுரன் உதிரனை அழிக்க பெரிய யாகம் ஒன்றை நடத்தினார். இந்த யாகத்தின் பலனை கொண்டு உதிரனை அழித்தார். அசுரனாக இருந்தாலும் உயிரை கொலை செய்ததால் இவருக்கு தோஷம் உண்டானது. தோஷம் நீங்க அவர் பல தலங்களுக்கு யாத்திரை சென்றார். அவர் இத்தலம் வந்தபோது சிவன் காட்சி தந்து விமோச்சனம் கொடுத்தார். அவரது வேண்டுதலுக்காக இத்தலத்தில் எழுந்தருளினார். பராசர மகரிஷிக்கு அழகு பொருந்தியவராக காட்சி தந்ததால் இவர் சுந்தரேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். வில்வ வனத்தின் மத்தியில் எழுந்தறியவர் என்பதால் இவருக்கு வில்வவனநாதர் என்றும் பெயருண்டு. இங்கு உள்ள சுந்தரேஸ்வரருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து அதையே மருந்தாக சாப்பிட்டால் தீராத நோய்கள் தீரும். இத்தலத்து ஈசனை வழிபட்டால் வினை நோய் நீங்கி செல்வம் பெருகும் என்று திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் குறிப்பிட்டு பாடியுள்ளார்.
முற்காலத்தில் இக்கோயில் சிவன் சன்னதி மட்டுமே இருந்தது. வணிகன் ஒருவன் தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டான். திருமுல்லைவாயில் அடைந்து அத்தல இறைவனிடம் தன் வயிற்று வலியை போக்கி அருளுமாறு வேண்டினான். அவனுடைய வயிற்று வலியை தீர்க்காது வேறொரு தலத்திற்கு அவனுக்கு வழிகாட்டினார் இறைவன். கடற்கரை ஓரமாகவே நடந்து வந்த அவன் மீனவர் ஒருவர் வலையில் சிக்கிய ஒரு அழகிய அம்பாள் சிலையை கண்டான். சிலையை தூக்கி வந்த அவர் இத்தலம் அருகில் வந்தபோது வலி நின்றுவிட்டது. அதன் பின்பு இவ்விடத்தில் சிவலிங்கம் இருந்ததைக் கண்ட அவர் அம்பிகையும் இங்கே பிரதிஷ்டை செய்தார். இந்த அம்பிகை கடலில் கிடைக்கப் பெற்றவள் என்பதால் வருடத்தில் ஒரு முறை இவளை பிறப்பிடமான கடலுக்கு கொண்டு சென்று தீர்த்த நீராட்டி வருகிறார்கள். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சற்று குட்டையான பானத்துடன் கூடிய சிவலிங்க திருமேனிக்கு வெள்ளி நாகபரணம் சார்த்தி தரிசிக்க தனி அழகு. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது எட்டாவது தேவாரத்தலம் திருக்கலிக்காமூர் ஆகும். மூலவர் சுந்தரேஸ்வரர். இத்தல இறைவன் சதுர பீடத்தில் சற்று குட்டையான பானத்துடன் கூடிய சிவலிங்க திருமேனி உருவில் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். அம்பாள் சுந்தரம்பாள், அழகுமுலையம்மை, அழகம்மை. உப்பனாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை. ஒரு முகப்பு வாயில் மட்டும் உண்டு. கொடிமரம் கிடையாது. சிறிய கோவில். பிரகாரத்தில் சிவலிங்கத்தை வணங்கியபடி பராசர மகரிஷி காட்சி தருகிறார். கோஷ்டத்தில் உள்ள துர்க்கையம்மன் 8 கரங்களுடன் காட்சி தருகிறார்.
பிரகாரத்தில் விஸ்வநாதர் அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடன் தனி சன்னதியில் காட்சி தருகிறார். வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியருக்கு சன்னதி உள்ளது. இத்தல விநாயகர் செல்வ சித்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். பிரகாரத்தில் வில்வவனநாதர் சன்னதியும் உள்ளது. கலி நீக்கும் சிவன் வீற்றிருக்கும் ஊர் என்பதால் இவ்வூர் திருக்கலிக்காமூர் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு விநாயகர் சன்னதிக்கு முன்புறம் துவார பாலகர் போல இரண்டு விநாயகர் இருக்கின்றனர். இத்தகைய அமைப்பை காண்பது அபூர்வம். கடற்கரை நதிக்கரையில் உள்ள சிவன் கோவில்களில் விழாவின் போது சிவன் தீர்த்தக்கரைக்கு எழுந்தருளி தீர்த்த நீராடுவார். ஆனால் இத்தலத்தில் மாசி மகத்தன்று நடக்கும் தீர்த்தவாரியின் போது அம்பாள் மட்டும் கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்த நீராடுகிறார்கள். சுந்தரேஸ்வரருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து அதே மருந்தாக சாப்பிட்டால் தீராத நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இத்தலத்து ஈசனை வழிபட்டால் வினை நோய் நீங்கி செல்வம் பெருகும் என்று திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். கருவறையின் நுழைவாயிலுக்கு மேல் ரிஷபரூடரின் படம் உள்ளது. மூலவர் சுயம்பு சிறியவர். சதுர ஆவுடையார் மீது வெள்ளி நாகராபரணம் கொண்டவர். கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி மற்றும் துர்க்கை. பிரகாரத்தில் செல்வசித்தி விநாயகர், வள்ளி தேவசேனா, விஸ்வநாதர், அகிலாண்டேஸ்வரி, மகாலட்சுமி, சனீஸ்வரர், விநாயகர், கைலாசநாதர், பரசரர், பத்ரகாளியுடன் முருகப்பெருமான். மூலவரின் வலது புறத்தில் தனி சன்னதியில் அம்பாள் வீற்றிருக்கிறார். நவகிரகங்கள் சன்னதியில் அனைவரும் நின்ற கோலத்தில் உள்ளனர். வரலாறு மற்றும் கல்வெட்டுகள். திருஞான சம்பந்தர் இந்த கோவிலை பற்றி பாடல்களை பாடியுள்ளதால் இந்த கோயில் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே இருந்திருக்கலாம். சோழர்கள், மராத்தியர்கள் போன்றோர் காலத்தில் புனரமைக்கப்பட்டு உள்ளன. வவ்வால் நேத்தி மண்டபம் மராத்தியர்களின் காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டு 1954ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. 1965ஆம் ஆண்டு ஸ்ரீ சாஸ்தா சன்னதி மற்றும் மகா கும்பாபிஷேகம் கட்டப்பட்டது. 1978ஆம் ஆண்டு மகா மாரியம்மன் கோயில் புதுப்பித்தல் மற்றும் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம்.
வழக்கமான பூஜைகள் மட்டுமின்றி பிரதோஷம், மகா சிவராத்திரியில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மாசி மகத்தன்று தீர்த்தவாரி, ஆடி மற்றும் தை மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் நவராத்திரியின் போது லட்ச அர்ச்சனையுடன் திருமுல்லை வாயிலுடன் இக்கோயில் சிவபெருமானும் சேருவார். அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவில், திருக்கலிக்காமூர், அன்னப்பன்பேட்டை, சீர்காழி. சீர்காழியில் இருந்து கீழ மூலவர்கரை செல்லும் பஸ்களில் 16 கிலோமீட்டர் தொலைவில் அன்னப்பன்பேட்டைக்கு செல்லலாம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.